Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்டோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலா பக்கமும் ஏழரை சனியால் நம்ம விக்னேஷ் சிவன் முழிச்சிட்டு இருக்காருங்க. ஸோ இப்போ தான் இப்படியே ஒரு வழியாக டைட்டில் ஆர அனௌன்ஸ் பண்ணி LIC அப்படிங்கிற டைட்டிலோட படத்தோட பூஜையும் போட்டார். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த டைட்டிலுக்கு வந்து உரிமை கொண்டாடிட்டு பல பிரச்சனைகள் வந்துருச்சு. அது என்ன பிரச்சனை, யாரால் வந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோமாளி படத்தை இயக்குன பிரதீப் ரங்கநாதனோட நடிப்பில் வெளியான லவ் டுடே படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் படமாக வந்து உருவாச்சு. அதுக்கப்புறமா பிரதீப் ரங்கநாதன் தன்னோட சம்பளத்தை சும்மா வேறு மாதிரி உயர்த்தி விக்னேஷ் சிவனோட இயக்கத்தில் வந்து இப்போ நடிக்க தயாராகிட்டார். விக்னேஷ் சிவன் காத்து வாக்கில் ரெண்டு காதல் படத்துக்கு அப்புறம் ரொம்ப நாள் வந்து ஆள் எங்கே போனார்னே தெரில. ஸோ குடும்பம் குட்டி அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிஸி ஆகிட்டார். தன்னோட ஒய்ஃபு குடும்பம் குட்டின்னு அப்படியே வேறு லெவலில் அது போயிட்டுருக்கு, அது ஒரு பக்கம். ஸோ இப்படி இருக்கும்போது தன்னோட அடுத்த கதைக்காக பல நடிகர்களை போய் பேசி எப்படியாவது ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் கடைசியில் யாருமே கிடைக்காம பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம பிரதீப் ரங்கநாதன் வந்து இதில் இணைஞ்சிருக்காரு நாயகனா. முதல்ல இந்த படத்தை கமல் தயாரிக்க போகிறதா இருந்தது. அதாவது கமலோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் நிறுவனம். நாயகனோட சம்பளத்தை கேட்டு அதிர்ந்து போயிட்டார் நம்ம உலக நாயகன். இப்போதைக்கு வேணாம்ப்பா, மெதுவாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அலேக்கா டேக்கா கொடுத்துட்டாரு நம்ம கமல்ஹாசன். இந்த நிலையில் Vignesh Shivan seven screen studio லலித்குமாரோட கூட்டணியில் LIC அதாவது லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற படத்துக்கு பூஜையும் போட்டிருக்காரு. இந்த படத்தில் பிரதீப், கீர்த்தி ஷெட்டி, எஸ் ஜே சூர்யா, யோகி பாபு உள்ளிட்ட பலரும் வந்து நடிக்கிறாங்க. எஸ் ஜே சூர்யா வந்து கீர்த்தி ஷெட்டியோட அப்பாவாகவும் நடிக்கிறாராமா. அது மட்டும் இல்லாமல் படத்தோட பூஜைக்கு அப்புறம் படத்துக்கான டைட்டில் என்னோடது அப்படின்னு சொல்லி உரிமை குரல் ஒன்று ஒரு இயக்குனர் எழுப்பியிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் குமரன் அப்படிங்கிறவர். இவர் இயக்குனர் சசிகுமாரோட பூ அப்படிங்கிற படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் இந்த எஸ் எஸ் குமரன். பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கப்புறமா தேநீர் விடுதி, கேரளம் நாட்டிலும் பெண்களுடனே அப்படிங்கிற படங்கள்லாம் இயக்கியிருக்காரு. இவர் புதுசாக இயக்க இருக்கக்கூடிய படத்துக்கு LIC அப்படிங்கிற டைட்டிலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே வந்து நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விக்னேஷ் சிவனோட மேனேஜர் என்னை வந்து கால் பண்ணி பேசினார் என்கிட்ட. இந்த டைட்டில் விஷயமா வந்து நிறையா விஷயங்கள் பேசினார். பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தலைப்பை வந்து நான் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இந்த டைட்டிலை வந்து மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லி விக்னேஷ் சிவன் தரப்புல இருந்து சொன்னதாகவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. சமீபத்தில் நடந்த LIC பட பூஜை விழாவை நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். பார்த்தோன்னே இயக்குனர் எஸ் எஸ் குமார் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராமா. அது மட்டும் இல்லாமல் விக்னேஷ் சிவன் மேலே ரொம்பவே கடுப்பாயிட்டாராமா. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா விக்னேஷ் சிவனை பற்றி இப்போ தயாரிப்பாளர் சங்கத்தில் புகாரும் கொடுத்துருக்காரு. மேலும் இந்த படத்தோட தலைப்பு LIC அப்படிங்கிறத மாற்றலைன்னா நான் கண்டிப்பாக கோர்ட்டுக்கும் போவேன், கேஸ் நடத்துறதுக்கும் நான் வந்து சட்டப்படி அடுத்து மூவ் பண்ணுறதுக்கும் நான் வந்து கண்டிப்பாக தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சபதமும் எடுத்திருக்காரு. படத்தோட முழு தலைப்பான லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் வே அப்படிங்கிறத வேணால் வச்சுக்கோங்க, ஆனால் எல்ஐசி அப்படிங்கிற வார்த்தையை வந்து எந்த இடத்துலையும் படத்தில் வந்து யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி எஸ் எஸ் குமரன் அவர்கள் ரொம்ப பிடிவாதமாக இருக்கார். விக்னேஷ் சிவனோட படத்துக்கு ஆரம்பத்திலேயே அமர்க்களமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பலரும் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்ஐசி எதிர்பார்த்ததை விட அமோகமாக வசூலாகும் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எல்ஐசி தான் படமாக இல்லை வேற ஒரு தலைப்பு இருக்கிறா மாற்றுவாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேட்யூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.